அடுத்தபடியாக நம்முடைய அண்ணன் மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் இப்பொழுது உங்களிடையே சிறப்புரையாற்றுவார்கள்.
நீ உட்கார் உட்காருங்க. ஒருங்கிணைந்த அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்தின் இந்த பொதுக்கூட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற மாநில துணை பொதுச் செயலாளர் வைத்தி அவர்களே, இங்கு இந்த மாவட்டத்தில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்ற கருத்தை பலமுறை சொன்னாலும் கேட்காத இந்த மக்களுக்கு மீண்டும் எடுத்துச் சொல்ல வருகின்றுள்ள நமது தமிழினத்தின் போராளி மருத்துவர் ஐயா அவர்களே, நமது தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர், இளைஞர் சங்க தலைவர், தமிழகத்தின் முதலமைச்சராக வந்திருக்க வேண்டிய நீங்கள் நினைத்திருந்தால் வந்திருக்க வேண்டும். ஆக என்றைக்கு தமிழகத்தின் முதலமைச்சராக நமது சின்னையா அவர்கள் வருகிறார்களோ அன்றைக்கு தான் தமிழ்நாடு விடுதலை அடையும் என்ற சூழ்நிலையில் இங்கு வருகின்றுள்ள நமது சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்களே, கட்சியின் தலைவர் அவர்களே, நம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தன்ராஜ் அவர்களே, மகளிர் சங்கத்தை சார்ந்த திலகபாமா அவர்களே, ராஜேஸ்வரி பிரியா அவர்களே, மற்றும் வருகின்றுள்ள என் உயிரினும் மேலான பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக இந்த மாவட்டத்திற்காக நமது ஐயா அவர்கள் நடத்திய போராட்டம் கொஞ்ச நஞ்சம் அல்ல. பாராட்டு கூட்டம் இன்றைக்கு ஐயா அவர்களுக்கு நடத்துகின்றோம் மதுக்கடைகளை மூடியதற்காக. ஆனால் பாராட்டு கூட்டம் நடத்த வேண்டும் என்று சொன்னால் எத்தனை கூட்டங்கள் ஐயாவிற்கு நடத்த வேண்டும். இந்த அரியலூர் மாவட்டத்தை தனியாக பெற வேண்டும் என்று போராடியவர் ஐயா அவர்கள். கலைஞரிடம் போராடி இந்த மாவட்டத்தை பெற்றோம். கொடுத்த மாவட்டத்தை மீண்டும் முதலமைச்சராக வந்த ஜெயலலிதா அவர்கள் இது தனிப்பட்ட சமூகத்திற்கு கொடுக்கப்பட்டது என்று இதை ஒன்றாக இணைத்து பெரம்பலூர் மாவட்டமாக அறிவித்தார். விடாமல் மீண்டும் போராடி ஐயா அவர்கள் இந்த மாவட்டத்தை பெற்று தந்தார். அதோடு மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் வந்த திட்டம் ஜெயங்கொண்டம் நிலக்கரி திட்டம். அந்த ஜெயங்கொண்டம் நிலக்கரி திட்டத்தை வரவேற்கிறோம். ஆனால் இந்த திட்டத்தால் இங்கு வாழ்கின்ற மக்கள் பலன் பெற வேண்டும். இந்த மக்களுக்கு நிலத்துக்கு ஏற்ற தொகை கொடுக்க வேண்டும், இழப்பீட்டு தொகை, வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை கொடுக்க வேண்டும், இவர்களை இந்த பகுதியில் குடியமர்த்த வேண்டும் என்று பல கோரிக்கைகளை வைத்து தொடர்ந்து போராடியவர் ஐயா அவர்கள். ஆனால் இரண்டு கட்சிகளும் திமுக ஆட்சியில் வரும்பொழுது அவர்கள் இதை செய்ய மாட்டோம் என்று சொன்னார்கள். அதன் பிறகு அண்ணா திமுக இரண்டு கட்சிகளும் மாறி மாறி ஆட்சிக்கு வந்தார்கள். ஆனால் இந்த திட்டத்தை கொண்டு வரவில்லை. ஏன் கொண்டு வரவில்லை என்று சொன்னால், இந்த மக்களை நிலத்தை பிடுங்கிக் கொண்டு டிட்கோ என்ற நிறுவனத்தை வைத்து நிலத்தை பிடுங்கிக் கொண்டு இவர்களை அகதிகளாக விரட்டிவிட்டு எங்கிருந்தோ வந்தவர்களை வடநாட்டுக்காரர்களை வைத்து இவர்கள் இந்த திட்டத்தை கொண்டு வர நடத்த வேண்டும். இந்த திட்டத்தின் மூலமாக ஆட்சியில் இருப்பவர்கள் கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் அது இந்த மாவட்டத்தில் நடக்காமல் போனதற்கு காரணம், இந்த மாவட்ட மக்கள் அகதிகளாக செல்லாமல் இருந்ததற்கு காரணம், இன்றைக்கு அருகாமையில் இருக்கின்ற நெய்வேலியில் நிலம் கொடுத்த மக்கள் தற்காலிக வேலை கொடுக்க வேண்டும் என்று கையேந்தி பிச்சைக்காரர்களாக நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலைமை இந்த மக்களுக்கு வராமல் போனதற்கு காரணம் நமது இனமான காவலர் மருத்துவரையா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், இப்பொழுது பத்து தினங்களுக்கு முன்பு நெய்வேலியில் நிலம் கொடுத்த மக்களுக்காக நமது சின்னையா அவர்கள் வேலை ஏற்று போராட்டம் நடத்தினார்கள். ஆக இப்படி இந்த மக்களை பற்றி யாரும் சிந்திக்கவில்லை. இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களை பற்றி சிந்தித்தவர் நமது ஐயா அவர்களும் நமது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். எனக்கு முன்னால் பேசிய சகோதரி ஜெயசித்ரா அவர்களும் நமது மகளிர் சங்க பொறுப்பாளரும் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? நல்ல திட்டங்களை சொன்னோம், தேர்தலுக்கு முன்பு சொன்னோம். எங்களுடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முதலமைச்சராக வந்தால் ஒரே கையெழுத்தில், முதல் நாள் இடுகின்ற கையெழுத்தில் பூரண மதுவிலக்கு என்று சொன்னோம். அனைத்து சாராய கடைகளையும் இழுத்து மூடுவோம் என்று சொன்னோம். ஆனால் அதை கேட்டீர்களா? நீங்கள் நீங்கள் அதை செய்தீர்களா? இல்லை. ஆனால் என்ன செய்தீர்கள்? இருநூறுக்கும் நூறுக்கும் ஓட்டு போட்டு இந்த மக்கள் இன்றைக்கு கையேந்தி நிற்கின்ற நிலைமை ஏற்பட்டது. இன்னைக்கு சாராய கடையை மூட வேண்டும் என்று போராட்டம் நடத்துகின்றோம். காவல்துறை பெண்கள் என்று பார்க்காமல் அடித்து நொறுக்குகின்றான், வழக்குகளை போட்டு சிறையில் வைக்கின்றான். இதற்கு யார் காரணம்? ஆட்சியில் இருப்பவர்கள் அல்ல, காவல்துறை அல்ல. இதற்கு காரணம் நீங்கள் தான். முறையாக இருநூறுக்கும் நூறுக்கும் வாக்களித்து உங்கள் ஓட்டை கூலி பெற்றுக் கொண்டு ஓட்டு போட்டதனால் இந்த நிலைமை. இன்றைக்கு விவசாயிகளின் நிலைமை என்ன? மழை இல்லை, விவசாயிகள் பஞ்சம், பசி, பட்டினி சாவு, வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும், முடியாது என்று சொல்கிறார்கள். ஆக விவசாயிகளின் வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் <clears throat> Chinnaiya அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொன்னார்கள்? விவசாயி தான் என் தெய்வம் என்று சொன்னார். ஆனால் அதை நாம் கேட்டோமா? கேட்கவில்லை. இதுவும் இல்லாமல் இன்றைக்கு நாம் தெளிவாக சொன்னோம். இந்தியாவில் யாரும் சொல்லவில்லை, நாம் சொன்னோம். என்ன சொன்னோம்? ஓட்டுக்காக பணத்தை கொடுத்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் மகாத்மா காந்தியின் படத்தை வைத்து அந்த காந்தியின் மீது சத்தியம் செய்து சபதம் செய்தோம். ஓட்டிற்கு பணமும் கொடுக்க மாட்டோம், பணம் கொடுப்பதும் குற்றம், வாங்குவதும் குற்றம், நீங்கள் உங்கள் வாக்கை அளியுங்கள், உங்கள் உரிமைகளுக்காக நாங்கள் போராடுவோம் என்று தமிழ்நாடு முழுக்க பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர்கள் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஆலோசனையின்படி செய்தார்கள். சிந்தித்தீர்களா? உங்களை சிந்திக்க வைக்க வேண்டும். ஒருத்தன் பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கான், ஒரு பக்கம் இன்னொரு ஆள் பணம் கொடுக்க மாட்டேன் ஓட்டு போடுங்கன்னு கேட்கிறாங்க. நீ சிந்திக்கணும்னு சொன்னோம். ஆக சிந்திக்கவில்லை, சுய தன்னறிவில்லை என்றால் நாம் என்ன நினைக்கின்றோம்? மாற்றம், மாற்றம் ஒன்றுதான் மனித தத்துவம். மாறாமல் இருந்தால் ஆடு மாடுகளுக்கு சமம். மாற்றம் வேண்டும், மாற்றத்தை கொடுங்கள், முன்னேற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் நான் தருகிறேன் என்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் அந்த மாற்றத்தை நீங்கள் கொடுத்தீர்களா? ஆனால் நீங்கள் எதற்கு ஓட்டு போட்டீர்கள்? காலம் காலமாக கருணாநிதிக்கு போட்டீர்கள், எம்ஜிஆர், ஜெயலலிதா இவர்கள் உங்களுக்கு கொடுத்தது என்ன? கருணாநிதி கொடுத்தார் சாராயத்தை, அடுத்து வந்து எம்ஜிஆரும் சாராயத்தை கொடுத்தார், ஜெயலலிதாவும் கொடுத்தார். சாராயம் கொடுத்தது போதாதென்று கலைஞர் கொடுத்தார் தொலைக்காட்சி, அம்மையார் கொடுத்தார் ஆடு மாடு, இலவச வேட்டி சேலை, இலவச அரிசி, இதை கொடுத்தார்கள். இந்த இலவச வேட்டி சேலை அரிசிக்காகவும் ஆடு மாடுக்காகவும் ஓட்டு போடுகிறோம் என்று சொன்னால் நீ சிந்திக்க வேண்டாமா? நாம் மாடு மேய்க்கின்ற ஜாதி, விவசாயிகள். நாம் என்ன பெரிய கலெக்டரா வாழ்ந்துட்டு இருக்கோம்? நம்ம பிள்ளைகள் மாடு மேய்க்கிறான், ஆடு மேய்க்கிறான். ஆனால் அம்மையார் ஜெயலலிதா என்ன சொன்னார்? நீ மாடு மேய், ஆடு மேய். ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொன்னார்? உங்கள் வீட்டு பிள்ளைகள் படிப்பதற்கு கல்வியை இலவசமாக கொடுக்கிறோம் என்று சொன்னார்.
நீ சிந்திச்சியா? சிந்திக்கலையே. தந்தை பெரியார் சொன்னார், சுயமரியாதை வேண்டும், பகுத்தறிவு வேண்டும் என்று சொன்னார். அந்த சுயமரியாதை, பகுத்தறிவு ஆண்களுக்கோ பெண்களுக்கோ தமிழ்நாட்டு மக்களுக்கு யாருக்காவது இருந்ததா? ஆடு கொடுத்து மாடு கொடுத்து ஆடு மேய்க்க சொல்கிறான், மாடு மேய்க்க சொல்கிறான் நமது பிள்ளைகளை. ஆடு கொடுத்த அம்மையாருக்குத்தான் ஓட்டு நீ போட்டதா? இப்ப அடுத்த தேர்தல் வருது, சொல்லுவார் ஸ்டாலின், தளபதி ஸ்டாலின் சொல்வார், ஆடு கொடுத்தார் மாடு கொடுத்தார், ஆனால் நான் உங்களுக்கு தருகின்றேன், ஆடும் மாடும் ஒரு குட்டி தான் போட்டுது, நான் பண்ணி கொடுக்கிறேன், பன்னி பத்து குட்டி போடும். நம்மால் பன்னி மேய்க்க தயாராயிடுவான். ஏன்னா ஆடு மேய்ச்சவன் மாடு மேய்ச்சவன் பன்னி மேய்க்க மாட்டானா? இவன் தான் மானங்கட்டு வாழ்றானே, சுயமரியாதை இல்லையே, பகுத்தறிவு இல்லையே, பன்னி மேய்க்க தயாராயிடுவான். ஆக சாராயத்தை குடிச்சு குடிச்சு தன்மானத்தை இழந்து சுயமரியாதை இழந்து வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஆக பன்னி மேய்க்க ஆரம்பிச்சிருவான். நீ சிந்திக்க வேண்டாமா? கலைஞர் கருணாநிதி என்ன செய்தார், அம்மையார் ஜெயலலிதா என்ன செய்தார் என்று அம்மையார் இன்னும் சொன்னார். அண்ணா திமுக காரர் சொன்னார், எங்க அம்மையார் டீ கடை திறந்திருக்காங்க, எங்க அம்மா இட்லி, அம்மா சப்பாத்தி, இது யாருக்கு கொடுக்க முடியும்? ஆறு கோடி மக்களுக்கு மேல இருக்கிறாங்க, எல்லாருக்கும் கொடுப்பாங்களா? இட்லி காப்பி தண்ணி கொடுத்தாங்களா? கொடுக்க முடியுமா? ஆக நான் கேட்கிறேன், நீ பிச்சை எடுக்கிற பிச்சைக்கார ஜாதியா இருக்க போறியா? என் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடு, என் பிள்ளைகளுக்கு கல்வியை கொடு, என் பிள்ளைகளுக்கு எனக்கு இலவச மருத்துவத்தை கொடு, வேலை வாய்ப்பு கொடு, நாங்கள் உழைக்க தயார், என் சம்பளத்தில் வாழ நான் தயார், நீ போடுகின்ற பிச்சைக்காக வாழ்கின்ற பிச்சைக்கார நாய்கள் அல்ல நீ சொல்ல நீ தயாரா இருக்கணுமா இல்லையா? நீ பிச்சை எடுக்கணும்னா அப்ப கையேந்திட்டு பிச்சை எடுக்க வச்சுட்டான். என்ன காரணம்? கலைஞர் கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல சாராய கடையை திறந்து வச்சான். சாராய கடையை திறந்த உடனே எல்லாரும் செத்தான் குடிச்சிட்டு பசங்க பூரா. இளம் பெண்கள் விதவையாக்கப்பட்டார்கள். விதவையான பெண்களுக்கு கலைஞர் கொண்டு வந்தார் திட்டத்தை, விதவைகளுக்கு மறுவாழ்வு திட்டம். சாராய கடையை திறந்து சாவுக்கு காரணம் கலைஞர் கருணாநிதி. விதவைகளுக்கு மறுவாழ்வு திட்டத்தை கொண்டு வந்தார். முத்தமிழ் அறிஞர். அவர் பேசிய வசனம் என்ன? ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அண்ணாவும் அவரும் பேசிய வசனம் என்ன? இங்கு இந்த நாட்டில் ஏழைகள் இருக்க மாட்டார்கள், எல்லோரையும் பணக்காரர்களாக்கிடுவோம், குடிசைகளே இருக்காது, எல்லாம் போட் மச்சு வீடாக மாற்றி விடுவோம், நீங்கள் ஆடு மாடு மேய்க்க வேண்டாம், எல்லோருக்கும் நிலம் சொந்தமாக வழங்குவோம், உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம் எல்லாம் கிடைக்கும், வறுமையை ஒழிப்போம், பசி பஞ்சத்தை நீக்குவோம்.
ஊழலற்ற ஆட்சி, லஞ்ச லாவண்யமற்ற அரசை உருவாக்குவோம் என்று சொன்னார்கள். ரூபாய்க்கு ஒரு படி அரிசி நிச்சயம், ரெண்டு படி அரிசி லட்சியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்தார்கள். ரூபாய்க்கு ஒரு படி அரிசி என்று சொன்னார்கள். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு கிலோ அரிசி ஒரு ரூபாய்க்கு போட்டார்கள். ஆக என்ன காரணம் சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? அப்ப காங்கிரஸ்காரன் சொன்னான் அறுபத்தி ஏழுல படி அரிசி அண்ணாச்சி, அரிசி விலை என்னாச்சுன்னு சொன்னான். அரிசி விலை ஏறி போச்சு. அப்ப கேட்டான் காங்கிரஸ்காரன். ஆக அந்த மாதிரி கலைஞர் பொய்யான வசனங்களை சொல்லி மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மனம் உண்டு சொன்னார். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இந்த நாட்டு மக்களை காப்பாற்றுவோம் சொன்னார். இந்த வசனங்கள் எல்லாம் கேட்டுதான் நாம ஓட்டு போட்டோம் உதயசூரியனுக்கு. கலைஞர் கருணாநிதி வந்தார். அவர் என்ன செஞ்சார்? சாராய கடையை திறந்து வச்சு இந்த நாட்டு மக்களை நடுத்தருவில் நிற்க வைத்தது. குடிமக்களை, குடியான மக்களை குடிகார மக்களாக குடியை கொடுத்து நமது குடியை எடுத்தது கலைஞர் கருணாநிதி தான் என்பதை நீங்கள் எல்லோரும் நினைத்து பார்க்க வேண்டும். கலைஞர் கொடுத்தார் குடி. எம்ஜிஆர் எவ்வளவு அழகாக நடித்தார், எவ்வளவு அழகாக பாடினார், என்ன சொன்னார்? என்ன வளம் இல்லை இந்த நாட்டில், ஏன் கையேந்த வேண்டும் வெளிநாட்டில் என்று சொன்னார் எம்ஜிஆர் சொன்னார். எம்ஜிஆரோட பானுமதி அம்மா பாடும், காடு விளைஞ்ச மச்சான் கையுங்காலம் தானே மெச்சம் அப்படி அந்த அம்மா சொல்லும். அதுக்கு எம்ஜிஆர் சொல்வார், நாளை வரப்போவது நம்மாட்சி, நானே போட போறேன் சட்டம், நாடு நலம் வரும் திட்டம்னாரு. எம்ஜிஆர் முதலமைச்சரா வந்தாரு, அந்த சட்டத்தை போட்டாரா, திட்டத்தை கொண்டு வந்தாரா, நமது வறுமையை விரட்டினாரா, நமது வாட்டத்தை போக்கினாரா, நமது கஷ்டத்தை நீக்கினாரா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். எம்ஜிஆர் ஒரு கூத்தாடி இந்த நாட்டை ஆண்டு ஏமாற்றி விட்டு சென்றான். அதோடு மட்டும் நிற்கிறானா இளைஞர்கள்? இன்னைக்கு இன்னொரு கூத்தாடியை போய் பார்க்கலாம், சூப்பர் ஸ்டார்னு. இந்த கூத்தாடி வந்து என்ன செய்ய போறான்? இவன் எதை கேட்டாலும் நான் இமயமலைக்கு போய் கேட்டு வந்து சொல்றாங்கிறான். இவன் வந்து என்ன செய்ய போறான்? என்ன தெரியும் இந்த நடிகர்களுக்கு? இந்த நடிகர்களுக்கு நாடாளுவதற்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? திரைக்கதை எழுதிய கலைஞரை பார்த்து விட்டோம், நடிகராக இருந்த எம்ஜிஆரை பார்த்து விட்டோம், நாங்க புதுசா கட்டிக்கிட்ட சோடிதானே என்று ஜெயலலிதா பாடினார், இவர் எம்ஜிஆரோட மனைவி என்று ஜெயலலிதாவையும் பார்த்துட்டோம். மூணு நடிகைகளை பார்த்துட்டோம். நாலாவதா ஒரு ரஜினிகாந்தனை பார்க்கணுமா? அவர் வந்து என்ன செய்ய போறாரு? அவர் கங்கையும் காவேரியும் இணைக்கிறங்கிறாரு, இது எப்ப இணைக்க முடியும்? சிந்திச்சியா? இதை சிந்திச்சு பார்க்கணும். அவர் சூப்பர் ஸ்டார்னு சொல்லலாம். ஆனா ஐயா ஒரு செய்தி சொன்னார் நம்ம பூம்புகார் மாநாட்டில். அப்ப தெரிஞ்சது யார் சூப்பர் ஸ்டார்னு. பாபா படம் வந்தப்ப தெரிஞ்சது. ஆக எதற்கு சொல்லணும், இந்த நடிகர்கள் நாடு ஆளுவதற்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? ஆனால் இன்றைக்கு ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பத்தாது. இந்த ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டில் ஆட்சிக்கு வந்து இந்த ஐம்பது ஆண்டு காலம் இந்த நாட்டை நாசப்படுத்தி சீரழித்த அந்த நாசத்தை பற்றி ரெண்டு மணி நேரம் நமது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மிக தெளிவாக பேசுவார். நாடு நாசமாகி கிடக்கின்றது, இந்த நாசத்தை சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதை சரி செய்கின்ற திட்டத்தையும் சொல்வார். இப்படிப்பட்ட ஒரு படித்த அறிவாளிக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தால் இந்த நாடு நன்றாக இருந்திருக்கும். நீ சிந்திச்சு பார்க்கணும். அமெரிக்காவில் போய் ஆடு தரேன் மாடு தரேன்னு சொன்னாங்க, ஓட்டு போடுவானா? ஆனா இந்த மக்களுக்கு ஆடு தரேன் மாடு தரேன் சாராயம் கொடுக்குறேன்னு சொன்னா குடிச்சிட்டு நாம் ஓட்டு போறோம்னா எப்படி வாழ்ந்தவர்கள் நாம்? இன்றைக்கு பெண்கள் எப்படி இருக்கிறாங்க? சாராய கடை முன்னால போராடிட்டு இருக்காங்க. எப்படி வாழ்ந்த பெண்கள்? தனக்கு நீதி கேட்டு போராடிய கண்ணகி பிறந்த மண், தன் கணவன் குற்றமற்றவன், தன் கணவனை குற்றவாளி என்று கொலை செய்தாய் என்று மதுரை பாண்டிய மன்னனை எதிர்த்து போராடினால் அந்த கண்ணகியின் வழி வந்தவர்கள். துரத்தி வந்த புலியை முரத்தால் அடித்து விரட்டினால் வீர தமிழச்சி, அவருடைய வழிவந்த பெண்கள் நீங்கள். இன்றைக்கு எங்கள் தாலியை காப்பாற்றுவதற்கு போராடி கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். வரலாற்று புறநானூறு பெருமைகளை பேசிய கலைஞர் கருணாநிதி அவர்களே, நீங்கள் தானே சொன்னீர்கள் தமிழ்நாட்டு பெண்களின் பெருமையை பற்றி. போர் என்று வந்தால் அயல் நாட்டுக்காரன் போர் எடுத்து வந்தால் கணவன் கையில் வாள் கொடுத்து புன்சிரிப்போடு போருக்கு அனுப்புவாள். போரிலே கணவன் மாண்டான் என்ற செய்தி கேட்டாலும் பால்குடி மாறாத பிள்ளை கையில் வாள் கொடுத்து போருக்கு அனுப்புவாள் தனது பிள்ளையையும். தனது பிள்ளையும் போரிலே இறந்து விட்டான் என்று செய்தி கேட்டால் அந்த தாய் ஓடி சென்று பார்ப்பாள் போர்க்களத்தில். தனது பிள்ளை மார்பிலே காயம்பட்டு இறந்தானா இல்லை முதுகிலே காயம்பட்டு இறந்தானா என்று. மார்பிலே காயம்பட்டு இறந்திருந்தால் தான் ஒரு வீர மைந்தனுக்கு பால் கொடுத்தோம் என்று பெருமை அடைவாள் இந்த தமிழ்நாட்டு பெண்கள், வீர தமிழச்சிகள். இந்த புறநானூற்று பெருமைகளை சொன்ன கலைஞர் அவர்களே, இன்றைக்கு இந்த பெண்களின் தாலி அறுப்பதற்கு காரணமாக இருந்தது இன்றைக்கு சாராயக்கடை எதிர்த்து போராடுகின்ற போராட்ட களத்தில் இருக்கின்ற நிலைமையை உருவாக்கினீர்கள். இலவசத்துக்கு கையேந்துகின்ற பிச்சைக்கார மக்களாக இந்த நாட்டு பெண்களை மாற்றியிருக்கிறீர்கள். இந்த நிலைமையெல்லாம் மாற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஒன்று சேர வேண்டும், உரிமை பெற வேண்டும். அதுவும் இல்லாமல் இந்த மாவட்டத்தில் தொடர்ந்து நிலக்கரி திட்டம், புதிய வீராண விரிவாக்க திட்டம் ஜெயலலிதா கொண்டு வந்தார்கள். சென்னைக்கு தண்ணி கொண்டு செல்ல வீராணத்தில் தண்ணி எடுத்திருக்கலாம். புதிய விரிவாக்க வீராணம் திட்டம் என்று கொள்ளிடத்திலிருந்து தண்ணி எடுப்பதற்கு அனுமதிக்க கூடாது என்று ஐயா சொன்னார்கள். நாங்கள் போராடினோம், ஒரு சொட்டு தண்ணி இங்கிருந்து எடுத்து செல்ல முடியாது என்று பல போராட்டங்களை நடத்தினோம். வழக்குகள் போட்டார்கள். இந்த மண்ணில் சுண்ணாம்புக்கள் கிடைக்கிறது. இங்கு எத்தனை சிமெண்ட் ஆலைகள் இருக்கின்றன. ஆனால் இந்த சிமெண்ட் ஆலைகள் முறைப்படி சட்டப்படி நடத்தப்படுகிறது என்று பார்த்தால் சட்டப்படி நடக்கவில்லை, முறைப்படி நடத்தப்படவில்லை. ஆனால் இந்த சிமெண்ட் ஆலைகள் சிமெண்டுகளை ஏற்றிச் செல்வதனால் இங்கு எத்தனை விபத்துகள், நூற்றுக்கணக்கான பள்ளிக்கு செல்கின்ற மாணவர்கள் விபத்தில் ஆக்சிடென்ட் ஆகி இறக்கிறார்கள். எத்தனை முறை விபத்து. இதை இந்த சிமெண்ட் ஆலை கண்டுகொண்டார்களா?
சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக இந்த சிமெண்ட் ஆலைக்காக போராட்டம் நடத்தி இதற்கு இந்த பகுதி மக்களுக்கு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வாங்கி தர வேண்டும் என்று போராடியது பாட்டாளி மக்கள் கட்சி தான். ஆக அந்த வகையில் இன்றைக்கு இந்த சிமெண்ட் ஆலையின் நிர்வாகத்தை கண்டித்து, இது சட்டப்படி அந்த சுண்ணாம்புகள் எடுக்கின்ற கோரி சட்டப்படி இயங்கவில்லை, இதையெல்லாம் கண்டித்து வெகு விரைவில் பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டத்தை நாம் நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இந்த கூட்டத்தை நடத்திய இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.